சொந்த நாட்டையே காப்பாத்த துப்பு இல்ல, இதுல காசாவுக்கு ராணுவமா? பாகிஸ்தான் ராணுவத்துக்கு இவ்வளவு பெரிய அறிவில்லாத முடிவா? இஸ்ரேல் ஹமாஸ் போர்ல ஒரு ஷாக் தகவல். காசா பகுதிக்குள்ள பாகிஸ்தான் தன்னோட துருப்புகளை அனுப்ப போறதா நியூஸ் கசிஞ்சிருக்கு. இதுல ட்விஸ்ட் என்னன்னா, சவுதி அரேபியா பக்கம் ஹூதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராகவும் போறாங்க. அதே சமயம் அமெரிக்காவுக்காக ஹமாஸுக்கு எதிராகவும் களமிறங்க போறாங்கன்னு சொல்றாங்க. பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கைக்கு பின்னால் அமெரிக்காவின் மிகப்பெரிய அழுத்தம் இருக்கு. ஆசிம் முனீர் மற்றும் ஷாபாஸ் ஷரீஃப் பணத்துக்காக பணிந்து போறாங்களான்னு மக்கள் கொந்தளிக்கிறாங்க. பலஸ்தீனியர்கள் மீது பாசம் இருக்கிற பாகிஸ்தான் ராணுவம் இஸ்ரேலுக்கு ஆதரவா சண்டையிட போவது சிப்பாய்கள் மத்தியில பெரிய மனப்போராட்டத்தை உருவாக்குமா? மனிதாபிமான உதவிக்குன்னு சொல்றாங்க. ஆனா அசல் பிளான் என்னன்னா, காசாவில் இருக்கிற ஹமாஸ் போராளிகளை நடுநிலைப்படுத்துறது தானாம். பாகிஸ்தான் அமெரிக்காவின் பினாமி போரே நடத்துதா? நம்ம பாஸ்போர்ட்டிலேயே இஸ்ரேலுக்கு செல்ல அனுமதி இல்லைன்னு பிரிண்ட் ஆகி இருக்கும்போது இஸ்ரேல் ஒப்புதல் இல்லாம பாகிஸ்தான் படைகள் எப்படி உள்ள போக முடியும்? 1970களில் ஜோர்டானில் பாலஸ்தீனியர்களை வெளியேற்ற பிரிகேடியர் ஜியாவுல் ஹக் தலைமையில பாகிஸ்தான் படைகள் சண்டை போட்டது மறுபடியும் நடக்கப் போகுதான்னு தீவிரவாத அமைப்புகள் கூட கேள்வி எழுப்ப தொடங்கிட்டாங்க. ஏற்கனவே நிதி நெருக்கடியில் இருக்கிற பாகிஸ்தான் 5000 படைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புவது ராணுவ ரீதியில எவ்வளவு சாத்தியம்? இந்த ஆபத்தான முடிவால பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக திரும்புவதன் மூலம் இஸ்லாமிய உலகத்துல தன்னோட நம்பகத்தன்மையை பாகிஸ்தான் இழக்குமா? இல்ல இது இஸ்ரேலை அங்கீகரிக்கும் ஒரு மறைமுகமான வழியா? உங்க கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்க நண்பர்களே.